அனைவருக்கும் வணக்கம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய மாண்புமிகு மதிப்பிற்குரிய திரு RN Ravi அவர்கள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாக்காக கலந்துக்கிட்டு எல்லா மாணவர்களுக்கும் பட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் ஒரு பெண்மணி மட்டும் ஆளுநர் கையால் பட்டத்தை வாங்குறதை புறக்கணித்து அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கையில் பட்டத்தை வாங்குறாங்க. அதற்காக அங்கிருந்த பத்திரிகையாளர்கள் அந்த பெண்மணி கிட்ட எதற்காக ஆளுநர்கிட்ட பட்டங்களை வாங்குவதை புறக்கணிச்சிங்கன்னு கேட்கும்போது, ஆளுநர் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும், தான் ஒரு திராவிட மாடலினுடைய சித்தாந்தத்தை பின்பற்றுவதாகவும், தன்னுடைய கணவர் திமுகவில் துணை நகர செயலாளராக இருப்பதாக அந்த பத்திரிகையுடைய சந்திப்பில் சொல்கிறாங்க. அந்த பெண்மணியுடைய பேர் ஜீன் ஜோசப் அப்படின்ட்டும் அவனுடைய கணவனுடைய பேர் ராஜன் அப்படின்ட்டு அந்த இடத்துல பதிவு செய்யப்படுது. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் திராவிட மாடலை எடுத்துக்கிட்டு நடந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த மாடலை பின்பற்றி நடந்தாலும் சரி, உங்களுடைய திமுகவினுடைய நன்றி விசுவாசத்தை காட்டுவதற்கான மேடை இந்த பட்டமளிப்பு மேடை அல்ல. இது கல்வி நிறுவனங்களுக்காக, கல்வியாளர்களுக்கான மேடை. அந்த இடத்துல படித்தவர்களுக்கும் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு மரியாதை தெரியாமல் சபை நாகரிகமற்று நடந்து கொண்ட உங்கள் செயல் படித்த அடி முட்டாள்களை விட கீழானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த பெண்மணி ஜீன் ஜோசப் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி, நீங்கள் இப்போ டிகிரி வாங்கினீங்க இல்லையா, அதனுடைய வேல்யூ எவ்வளோ தெரியுமா? 0. ஏன்னா நீங்கள் நடந்துக்கிட்டது சபை நாகரிகமற்ற செயல். நீங்கள் ஆளுநரை அசிங்கப்படுத்துறதாக அவமானப்படுத்துறதாக நினச்சிக்கிட்டு படித்த மேதாவித்தனமாக தற்கூரித்தனமாக நடந்து கொண்ட இந்த செயல் உங்களுடைய கல்வியினுடைய தரத்தை 0 கேட்டகரியில் கொண்டு போய் நிறுத்துது. நீங்கள் திமுக விசுவாசத்தை காட்டணுன்னா தனியாக மேடை போட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் பேசலாம், அது உங்கள் தனிப்பட்ட சுதந்திரம். ஒரு சபையில் கற்றோர் முன் படித்தவர்கள் முன் நம்ம செயல்படுகின்ற பொழுது சபை நாகரிகத்தை மேடை நாகரிகத்தை எப்படி பின்பற்றணும் அப்படின்றது தெரியாமல் நீங்கள் ஒரு டிகிரி முடித்து இதில் பட்டமளிப்புழால் பட்டத்தை வேற வாங்கி அது ஒன்றுத்துக்கு இல்லாமல் யூசேஜ் இல்லாமல் தான் இருக்க போகுது. ஏன்னா படித்த மேதாவித்தனமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க. படிக்காத பாமர மக்கள் கூட இப்படி ஒரு நாகரிகமற்ற செயலை செய்ய மாட்டாங்க. அடுத்ததாக இன்னொரு பதிவு என்ன அப்படின்னா, இதுலேயே ஆளுநர் அவர்களே அவமானப்படுத்தியதாக நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களை மாதிரி ஒரு முட்டாள்தனமான செயல் யாருமே கிடையாது. ஏன்னா அவர் உங்களை விட பெரிய பெரிய தீவிரவாதத்தையே பார்த்துட்டு வந்தவர். நீங்கள்லாம் அவருடைய பதவிகளுக்கும் அவர் வகித்த பதவியிலையும் அவருடைய தரத்தில் கால் தூசிக்கு சமம் கிடையாது. ஆளுநர் அவர்கள் ஐபிஎஸ் படித்தவர், உங்களை மாதிரி இன்றைக்கி டிகிரி பட்டம் வாங்குறவர் கிடையாது. அவர் படித்து ஐபிஎஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்ட், இந்தியாவினுடைய முதன்மை பதவியில் ஐபிஎஸ் போஸ்ட் ஒன்று. ஐபிஎஸ் முடிச்சுட்டு கேரளாவில் சர்வ் பண்ணவர், பல காலம் கேரளா மாநிலத்தினுடைய பகுதியில் வேலை செஞ்சவர். அதன் பிறகு சிபிஐயில் தன்னுடைய பணியை தொடர்ந்தவர். அதன் பிறகு ஐபி இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவர் ஒரு புலன் அதிகாரியாக வேலை செஞ்சவர். அதுவும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பாதுகாப்பு கருதி அந்த இடத்துல வேலை செஞ்சவர். டெரரிசம் இருக்கக்கூடிய இடத்துலேயே ஐபியில் வேலை செஞ்சவர். அதன் பிறகு இந்தியாவினுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசராக இருந்தவர். அது எவ்வளோ பெரிய பதவி தெரியுங்களா? ஒரு இந்தியாவினுடைய மிக பதவிகளினுடைய உச்சம் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர். அதில் நேஷ்னல் டெப்டி செக்யூரிட்டி அட்வைசராக இருந்தது எவ்வளோ பெரிய ஒரு போஸ்டிங் தெரியுமா? அது வேறு இல்லாமல் 2 மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்தவர் தொடர்ந்து. அதன் பிறகு 3வது முறையாக தமிழ்நாட்டினுடைய கவர்னராக பதவி வகிச்சுக்கிட்டு இருக்கார். இப்படி இத்தனை பதவிகளையும் பார்த்துட்டு வந்தவர் இந்த அளவுக்கு டெரரிசம், அப்புறம் வந்து சென்ட்ரல் பியூரோஸில் வேலை செஞ்சவர், ஐபிஎஸ்ஸாக படித்தவர், இது எல்லாத்தையுமே தீவிரவாதத்துக்கு எதிராக நிறைய டேக் ஓவர் எடுத்தவர், கலவரத்துக்காக நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தினவர். அவருடைய அனுபவத்துக்கு முன்னாடி நீங்கள்லாம் ஒரு சாரல் மழை கூட நீங்கள் சமம் கிடையாது. அவங்கெல்லாம் அதை பெருசாக கூட நினைக்க மாட்டார். நீங்கள் வேணால் சந்தோஷப்பட்டுக்கலாம், சபையில் வச்சு சிங்கப்பெண் அசிங்கப்படுத்திட்டாங்க நீங்கள் வேணால் ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் அவர் மசீர் ஆள் கிடையாது. ஏன்னா அவர் வகித்த பதவிகளினுடைய அளவு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எட்ட கூட முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பதவிகளை வகிச்சவர். முதல்ல ஒரு ஹை லெவல் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கவர்னர், முதல்ல ஆளுநருடைய அதிகாரங்கள், ஆளுநருடைய கேப்பபிலிட்டி எவ்வளோன்னு தெரியுமா? ஒரு ஆளுநராக இருக்கக்கூடிய தகுதி எவ்வளோன்னு தெரியுமா? அதையெல்லாம் தெரிஞ்சிக்காமலே நீங்கள் வந்து ஒரு டிகிரி லெவலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய முட்டாள்தனத்தை பார்த்து நான் சிரிக்க தான் செய்கிறேன் நான். ஏன்னா இது வந்து இப்போ படிக்கக்கூடிய 10th 12th படிக்கிற பையனுக்கு கூட ஆளுநரை பற்றி தெரியும். நீங்கள்லாம் படித்து ஒரு முட்டாள்தனமாக, அதுவும் எதுக்காக யாருடைய தூண்டுதலின் பேரால் இதை செய்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு நன்றி விசுவாசத்தை காட்டுறதுக்கு இந்த சபை கிடையாது. இது பட்டமளிப்பு விழா. அதுக்கு நீங்கள் அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்காமலே இருந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆளுநருடைய அளவுகோல் எவ்வளோன்றதை நம்ம பார்க்கணும். இது எதையுமே தெரியாது, கீ கொடுத்த பொம்மை மாதிரி வந்து செஞ்சுட்டு போயிட்டீங்க. ஒரு விஷயம் நிச்சயம், ஒரு படித்தவர்கள் நாகரிகமற்று செயல்படக்கூடிய காலமாக இந்த காலம் மாறிக்கொண்டிருக்கிறது.
உங்களுடைய விசுவாசத்தை காட்டுறதுக்கான இடம் வேறு இடம். அங்கே போய் நீங்கள் எவ்வளோ வேணால் விசுவாசத்தை காட்டிக்கங்க. ஆளுநரை அவமானப்படுத்துவதாக நினைத்து நீங்கள் படித்த படிப்பினுடைய தரத்தை தாழ்த்திக்கிட்டீங்க, நீங்கள் வாங்கின பட்டத்தினுடைய மதிப்பை குறைச்சிக்கிட்டீங்க, நீங்கள் படித்த காலேஜ் அந்த யூனிவர்சிட்டியினுடைய தரத்தை குறைச்சிட்டீங்க, உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுடைய பெயரை குறைச்சிட்டீங்க, நீங்கள் படித்த ஸ்கூலினுடைய பெயரை சுத்தமாக ஜீரோ ஆக்கிட்டீங்க. ஏன்னா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நீங்கள் பண்ண இந்த ஒரு நாகரிகமற்ற ஒரு முட்டாள்தனமான செயல்னால உங்களை சார்ந்த எல்லாருக்குமே ஜீரோ பண்ணிட்டீங்க. இனிமேலாவது இந்த திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு நடத்தக்கூடிய ஒவ்வொரு இந்த மாதிரி படித்த தற்குறிகள் எல்லாருக்கும் சபை நாகரிகம், மேடை நாகரிகம்னா என்னன்னு சொல்லி வளர்த்துக்க. உங்களுடைய கட்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை யாரும் இங்கே மறுக்கலை, அதை யாரும் வேணான்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் எந்த இடத்துல உங்களுடைய கட்சியினுடைய விசுவாசத்தை காட்டுறோம் அப்படின்றத கொஞ்சம் யோசித்து நடந்துக்குங்க. அது எல்லாருக்கும் நன்மை. உங்களை பார்த்து வளரக்கூடிய அடுத்த தலைமுறைகள் நாகரிகத்தோடு வளர வேண்டும். நன்றி.